ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாங்கள் எங்கே போயிருக்கோம்னா பல்லாவரம் சந்தைக்கு தான் போனோம். செடி வாங்கலான்ட்டு போனோமா. அங்கே செடியெல்லாம் பார்த்தா இந்த கேசவர்த்தினி செடி தான் வாங்கலான்னு பார்த்தா ஒரு செடி நூறுரூவா சொல்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ணிட்டோன்னா, அட போங்கய்யா, அதுக்கு நம்ம வீட்டுக்கிட்டே வாங்கிடலாம் அப்படின்ட்டு சரி ச இன்னும் மற்ற கடையிலெல்லாம் விசாரித்தோம். விசாரித்து பார்த்தா எல்லாம் எண்பது எழுபது இப்படி சொல்கிறாங்க. ரோஸ் வாங்கலான்னு பார்த்தோம். ரோஸ் வாங்கணுன்னா செடி வைக்கணும், மாடியில் வைக்கலாம். ஃபஸ்ட்டு மண் வாங்கணும். மண் வாங்கிட்டு அப்புறம் வந்து செடி வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டோம். அப்புறம் இதெல்லாம் விசாரித்தோம். இது இரநூத்தம்பது ரூபா சொல்கிறாங்க இந்த பான் பாட்டு. அப்புறம் அதையும் கேட்டுட்டு விசாரிச்சுட்டு அப்புறம் இங்கேயும் இங்கே பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது செடியெல்லாம் நிறையா. இப்போ எல்லா இடத்துலையும் கேட்டு விசாரித்து வச்சிட்டோம். எல்லா அனைத்து செடியும் இருக்குதுங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஆனால் வந்தீங்கன்னா ஒரு ஆட்டோ பிடிச்சிங்க, இல்லை கார் எடுத்துகிட்டு வந்துடுங்க. கார் இருக்கிறவங்க எதை பார்த்தாலும் வாங்கணுன்னே தோணுங்க, அவ்வளோ இருக்குது. நான் இதான் ஃபஸ்ட் டைம் பல்லாவரம் சந்தைக்கு வந்தேன். சரி ஒரு வீடியோவாக எடுத்து போடுவோமே, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்னு தான் எடுத்தேன். பாருங்களேன், எல்லாம் செடி. இதெல்லாம் பாருங்கள், அழகு செடி அவ்வளோ அழகழகாக க்யூட் க்யூட்டாக இருக்குதுங்க பார்க்கவே. அதை விட்டுட்டு வரவே மனசு இல்லை. எங்கள் வீட்டுக்கார் வா வா வான்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இருங்கங்கண்ட. அப்புறம் மண்சட்டியெல்லாம் கேட்டோம். அதில் மண்சட்டியெல்லாம் முந்நூறு முந்நூற்றம்பது இப்படி சொல்கிறாங்க, நானூறு. இதெல்லாம் நூறு, இதில் இரநூறுபா, நூறு, இரநூத்தம்பது, நூறுரூபா சின்னதெல்லாம். அப்புறம் அம்மியெல்லாம் ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரம், ஐநூறு, ஐநூற்றம்பதுன்னு சொல்கிறாங்க அம்மிக்கல்லெல்லாம். அப்புறம் அப்படியே பார்த்தோம். அப்புறம் இந்த மீனெல்லாம் இருந்துச்சு. இந்த மீனெல்லாம் எடுத்தேன், அழகாக இருந்துச்சு பார்க்க. எங்கள் வீட்டில் ஆல்ரெடி மீன் இருக்குது, அதனால் அதோடு இதை விட முடியாதுன்ட்டு வாங்கலை. அப்புறம் சுற்றி மல்லிகை பொருள் தாங்க. மல்லிகை சாமான் ஏகப்பட்டது. மே மேட்டு நாலு மேட்டு நூறுரூவா, ரெண்டு மேட்டு நூறுரூவா. அப்புறம் இதெல்லாம் பனம் வெல்லம், பனங்கல்கண்டு, அப்புறம் கருப்பட்டி, நாட்டு சக்கரை எல்லாம் இருக்குது. வரிசையாக இருக்குது. அது போகணும் போல் இருக்குங்க. மூணு கிலோமீட்ரு. நாங்கள் ஒரு ஒன்றரை கிலோமீட்ரு தான் போயிருப்போம். அதுக்கு மேலே வா போகலான்னு எங்கள் வீட்டுக்காரங்க கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் இந்த அது என்னது வாழைக்கட்டை, செவ்வாழை, முந்த வாழை, இது வந்து பன்னெண்டு முட்டை நூறுரூவா சொன்னார். நாட்டுக்கோழி முட்டையாம். எனக்கு என்னமோ டவுட்டாக இருந்துச்சு. ஆனால் குட்டி குட்டியாக தான் இருந்துச்சு. இல்லை காடை முட்டை எழுபது ரூபா ஒரு ஒரு டசன். ஆறு முட்டை எழுபது ரூபாயாம் காடை முட்டை. அப்புறம் ஃபுல்லாக காய் தாங்க, நிறைய காய்கறி.
மீனெல்லாம் விற்கிறாங்க, நாட்டு மீன். அது என்னது, ஜிலேபி ஜிலேபி. அப்புறம் இந்த தொடப்பம், ரெண்டு தொடப்பம் நூறுரூவா. நல்லா இருந்துச்சு. வரும்போது வாங்கலான்னு பார்த்தா வாங்கலை, வந்துட்டோம். அப்புறம் இந்த பொம்மையை பாருங்களேன், க்யூட்டாக இருக்குதுல்ல. நிறைய கிடைக்காத பொருளே கிடையாதுங்க எல்லாம். இது வந்து இரநூத்தம்பது, முந்நூறு, முந்நூற்றம்பது சைஸ் வாரியாக சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் ஜாடி தான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டால் அடுத்த வாட்டி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் பாருங்களேன், இது அவ்வளோ அழகாக இருக்குது. குட்டி குட்டி குருவிங்க. இதெல்லாம் என்ன பேரெல்லாம், இந்த பேர்டு தான், என்னென்ன பேருன்னு தெரியாது. அப்புறம் கோழி, கோழியெல்லாம் வந்து டசன் பாருங்க, முயல் டசன் வந்து ஜோடி வந்து எட்நூறுரூவா சொன்னாங்க கோழி. இதெல்லாம் பாருங்களேன், எலியாம்ல இதெல்லாம் அழகழகாக இருந்துச்சு பார்க்க. இது இங்கே தான் நான் டைம் ரொம்ப நேரம் ஆக்கினேன், ஏன்னா அதெல்லாம் வேடிக்கை பார்க்குறதுக்கு. இன்னும் வீடியோ இருக்குது, அடுத்த வீடியோவில் போடுறேன். வீடியோ லென்த்தாக போகணுன்னு தான் போடலை, நாளைக்கு போடுறேன் இதோட கண்டினியூ. நல்லா இருக்குதுங்க பார்க்கவே. ஐயோ நாட்டுக்கோழி அப்படியே வெடக்கோழியாக கோழி முட்டை பொ பொரித்து அப்படியே அதோட அப்படியே வாங்கிட்டு போவாங்க போல இருக்குது. இந்த சேவல் அப்படியே அது பாட்டுக்கு இருந்துச்சு பாருங்க. வா, இது என்ன வாங்கோழியா? வாத்து. ஆ, ஒரு வாத்து கத்துச்சு பாருங்க, என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு அப்படி கத்துச்சு, பயங்கரமாக கத்துச்சு அந்த வாத்து. புறா, வெள்ளை புறா அழகாக இருக்குது. இது ஒரு மா டிசைன் புறா போல இருக்குது, இது ஒரு வகையானது. பாருங்க இந்த டாகு, இதுக்கு எப்போ குதிச்சு வரலான்னு பார்த்துக்கிட்டு இருக்குது. ஓகேங்க, எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay, bye, thank you.